Hello friends, welcome to JJ Samayal. இன்னைக்கு நம்ம JJ Samayal சும்மா சூப்பராக கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி கோதுமை பிஸ்கட் எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈஸியான இந்த ஸ்நாக் ரெசிபியை இனி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோதுமை பிஸ்கட் எப்படி செய்யறது இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம JJ Samayal channel புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முதல்ல மிக்சி ஜாரில் 1/2 கப் சர்க்கரை, 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் சல்லடை வச்சு அதில் 1 கப் கோதுமை மாவு, அரைச்சி வச்ச சர்க்கரை பவுடர், அதோட 1 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் பாலை கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்க்கறதுனால மாவு நல்லா இலகி வரும். அதனால் பாலை முதல்ல லைட்டாக சேர்த்து பிசைஞ்சிட்டு அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பிஸ்கட் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்க போறீங்கன்னா பாலுக்கு பதிலாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. மாவை அழுத்தி பிசைஞ்சிட வேண்டாம். மாவை இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக இதுக்கு மேலே லைட்டாக நெய் தடவிட்டு 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. 10 நிமிஷம் கழித்து மாவை எடுத்து சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி விட்டுக்கோங்க. மாவு தடிமனாக இருக்கணும், ஒரு 1/2 இன்ச் அளவு இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போது இதை ஒரு குக்கி கட்டர் இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு சின்ன அளவு மூடி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சம் எடுத்த மாவையும் இதே போல் ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா அழகாக அந்த டிசைன் கிடச்சிரும். உங்களுக்கு வேணுங்கிற டிசைனில் இப்படி செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி கத்தி வச்சு ஸ்கொயர் ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் சூப்பராக செஞ்சு எடுத்து வச்சாச்சு. கடாயில் ஆயில் ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறத இதில் சேர்த்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு உள்ளேயும் நல்லா வேகும். அதே மாதிரி ஈவனாக கலர் வர்றதுக்காக இதை ஒன்று போல் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது எண்ணெயும் குடிக்காது. டார்க் கலர் ஆயிடுச்சுன்னா பிஸ்கட் ரொம்பவே ஹார்ட் ஆயிரும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இதை எடுத்துடலாம். பிஸ்கட் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. பிஸ்கட் சூடாக இருக்கும்போது சாப்பிடாம ஆறுனதும் சாப்பிட்டிங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்க, பிஸ்கட் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளேயும் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகி வந்திருக்கு.
சூப்பரான கோதுமை பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சுல ஃப்ரெண்ட்ஸ். இதை மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்ததுன்ற ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.